சத்திய மார்க்கம் இடிமுழக்க எழுப்புதல் தமிழ்நாடு ரெண்டு நாள் கருத்தரங்கு. தமிழ்நாட்டை அசைவுக்குள்ளாக்கும்படிக்காக உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்துவிட்டார்கள் என்று சொல்லத்தக்கதாக சத்திய மார்க்கத்தில் தெய்வத்தினுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளும்படிக்காய் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை ரெண்டே தினங்களில் ஆவியானவருடைய சித்தங்கள், தீர்மானங்களை, வருகை குறித்தும் எதிர்காலத்தை குறித்தும் சபையை குறித்தும் அறிந்து கொள்வதற்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நீங்கள் எத்தனை வருடம் பைபிள் படித்திருந்தாலும் சரி, எத்தனை வருடங்கள் பைபிள் காலேஜ் சென்று படித்திருந்தாலும் சரி, எத்தனை வருடங்களாக நீங்கள் சர்ச்சைக்கு சென்றவர்களாக இருந்தாலும் சரி, மறுபடியும் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவையிலே நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகையினாலே சென்னையிலே நடக்கிற இந்த செமினாரில் நீங்கள் உடனடியாக உங்களுடைய பெயரை பதிவு செய்யுங்கள். இந்த நிகழ்வு, இந்த இடிமுழக்க செய்திகள் Dr.Justin Prabhakn அவருடைய மறைவுக்கு பின்பாக முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்பாக தமிழ்நாட்டிலே முழங்குகிறது. இடி முழங்கும் பொழுது மழை வர காத்திருக்க வேண்டும். மழை வெகு சீக்கிரத்தில் பெய்ய இருக்கிறது. உடனடியாக நாம் இணைவோம், சத்தியத்தை அறிவோம், சத்திய மார்க்கத்தில் நாம் நடப்போம். நம்முடைய முகவரி உங்களுக்கு ஸ்கிரீனிலே காட்டப்படுகிறது. GPay PhonePe number nine five zero two one six five two double three நம்பருக்கு பதிவு கட்டணம் முன்னூறு ரூபாய் செலுத்தி அதில் இலவசமாக அந்த ரெண்டு நாட்களுக்கு போதிக்கப்படுகிற சத்திய புஸ்தகத்தை ஆங்கிலம் இல்லை என்றால் தமிழில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது வெள்ளி சனி கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை நடக்கிறதான இந்த செமினாரில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மனமாறுதலையும் பெரிய எழுப்புதலையும் உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான செமினார். தவறாமல் பங்கு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை சத்தியத்தில் வழி நடத்துவாராக. உங்களை வரவேற்பவர்கள் சத்தியமார்க்கம் கமிட்டி. Praise the Lord.